Thanjavur மாவட்டம் பாபநாசத்தில் தனியார் மருத்துவமனை திறப்பு. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் நகரில் கபிஸ்தலம் சாலையில் தனியார் மருத்துவமனை திறக்கப்பட்டது. இதில் மருத்துவமனை நிர்வாகியின் தாயார் சந்திரா அன்பழகன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் மருத்துவர்கள் ஸ்ரீதர், ஸ்ரீராம் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றினார்கள். மருத்துவமனையில் அனைத்து வசதிகளும் உள்ளது. நிகழ்ச்சியில் பாபநாசம் ஒன்றிய குழு தலைவர் சுமதி கண்ணதாசன், ஒன்றிய குழு உறுப்பினர் முருகன், ஆசிரியர் வீரமணி உட்பட சமூக ஆர்வலர்கள் பலரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு புதுகை ஸ்டார் நியூஸ் செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி. சிவராஜ்.